உரிமைகளுக்காக ஒரு இனம் போராடி மடிந்து கிட்டத்தட்ட 10 வருடங்கள் ஆகப் போகிறது. 23 வயது இளைஞன் ஒருவன் உண்ணா நோன்பிலிருந்து உயிர் துறந்தான். அவனுக்கு பெற்றோரிட்ட பெயர் பார்த்திபன் ராசையா. இயக்கம் தந்த பெயர் திலீபன். கட்டுப்பாடுகளும் ஒழுக்கமும் நிறைந்ததொரு இயக்கத்தின் பிராந்திய அரசியல் துறை பொறுப்பாளன் அவன். பிறந்த 3 மாதத்தில் தன் தாய்மடி இழந்தவன். 23 வயதில் தன் தாயகத்தின் மடியில் உயிர் துறந்தான். அமைதி ஒப்பந்தம் என்கிற பெயரில் ஈழத்தமிழ் மக்களின் உரிமைகள் பறிபோக மீண்டும் ஓர் ஒப்பந்தம் கையொப்பமானது. ஈழ மக்கள் அதை ஏற்றுக்கொள்ளவும் நிர்பந்திக்கப்பட்டனர். அதை மறுத்த காரணத்தால் அமைதியை நிலைநாட்ட வந்தவர்கள் தந்த ஆயுதங்களும் ஈழத்தமிழ் மக்களை கொன்றொழிக்க அவர்களின் வழியிலேயே பதில் சொல்ல துணிந்தான் திலீபன். உண்ணா நோன்பு அகிம்சை வழி என மகாத்மா காந்தி இவ்வுலகுக்கு விட்டுச் சென்ற போராட்ட வழிமுறைகளை கையில் எடுத்தான்.
பெருகும் கால நதியில் கரை நனையும் கொடியிவன், இங்கு விதியும் நீள வெளியில் இவன் விடியும் கதிரவன். பெருகும் கால நதியில் கரை நனையும் கொடியிவன், இங்கு விடியும் நீள வெளியில் இவன் விடியும் கதிரவன். எங்கள் திலீபனை எண்ணி எண்ணி மனம் இன்றும் துடிக்கிதம்மா. அந்த இந்து சமுத்திரம் இன்னும் நெருப்புடன் பொங்கி வெடிக்கிதம்மா. பெருகும் கால நதியில் கரை நனையும் கொடியிவன், இங்கு விடியும் நீள வெளியில் இவன் விடியும் கதிரவன்.
விரையும் ஈழ விடிவுக்காக பசியில் கிடந்தவன், தன் உடலை கூட படிப்புக்காக கொடுத்து மகிழ்ந்தவன். மடியில் கோடி மலர்கள் பூக்கும் மனதை எடுத்தவன், மருத்துவங்கள் படிக்க அழைத்த போதும் அதனை மறுத்தவன். இவன் வருங்காலம் அறிகின்ற சாமி, ஏதும் அருந்தாமல் உயிர் நீத்த ஞானி. இவன் வருங்காலம் அறிகின்ற சாமி, ஏதும் அருந்தாமல் உயிர் நீத்த ஞானி. இமயம் செய்த கொடுமையாலே மகனை இழந்தனம், எம் இதய நரம்பு அருந்து போகும் வரையும் அழுதனம். இவனில் பெயரில் நிமிர்ந்துதானே மருந்து கொடுக்கிறோம், போர்க்களத்தில் கூட பணி என்றாலும் விரைந்து முடிக்கின்றோம். திலீபன் ஒரு நாளும் பணியாத காற்று, அந்த புயல்தானே எமக்கான மூச்சு. திலீபன் ஒரு நாளும் பணியாத காற்று, அந்த புயல்தானே எமக்கான மூச்சு. பெருகும் கால நதியில் கரை நனையும் கொடியிவன், இங்கு விரியும் நீல வெளியில் இவன் விடியும் கதிரவன். எங்கள் திலீபனை எண்ணி எண்ணி மனம் இன்றும் துடிக்குதம்மா. அந்த இந்து சமுத்திரம் இன்னும் நெருப்புடன் பொங்கி வெடிக்குதம்மா. பெருகும் கால நதியில் கரை நனையும் கொடியிவன், இங்கு விரியும் நீல வெளியில் இவன் விடியும் கதிரவன்.
திலீபனை பாடுங்கள், பாடும் பறவைகள் வாருங்கள், புலி வீரன் திலீபனை பாடுங்கள். தியாகத்தில் ஆகுதி ஆனவன் நாமத்தை ஆயிரம் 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 காலங்கள் பாடுங்கள். ஆயிரம் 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 காலங்கள் பாடுங்கள். பாடும் பறவைகள் வாருங்கள், புலி வீரன் திலீபனை பாடுங்கள். பாடும் பறவைகள் வாருங்கள், புலி வீரன் திலீபனை பாடுங்கள். இந்திய ஆதிக்க ராணுவம் வந்தது, நீதிக்கு சோதனை தந்தது. நாங்கள் சிந்திய ரத்தங்கள் காய்ந்திடும் முன்னரே கால்களில் வீழெனச் சொன்னது. இந்திய ஆதிக்க ராணுவம் வந்தது, நீதிக்கு சோதனை தந்தது. நாங்கள் சிந்திய ரத்தங்கள் காய்ந்திடும் முன்னரே கால்களில் வீடெனச் சொன்னது. வேங்கைகள் இதை தாங்குமா? குண்டை ஏந்திய நெஞ்சுகள்
தலைவன் வழியில் நடக்கும் தாகம் தான் என் இசையில் ராகம் தான் உன் தாகம் தான் எங்கள் கோலம்.
அனைத்தையும் கொடுத்து வெற்றியின் விளிம்பு வரை சென்று தோற்று போனாலும் அந்த சமகாலத்தின் வரலாறு மனித இனம் இருக்கும் வரை அழியப் போவது இல்லை. உரிமைகளுக்காக ஒரு இனம் போராடி மடிந்து கிட்டத்தட்ட 10 வருடங்கள் ஆகப் போகிறது. ஆனால் இன்று வரை அதற்கான நீதி கிடைக்கவில்லை. சர்வதேச நீதி விசாரணையில் இருந்து உள்நாட்டு விசாரணைக்கு மாற்றி நேர்மையாக விசாரணை நடைபெறும் என்ற வாக்குறுதி கொடுத்தும் காலங்கள் ஓடிவிட்டனர். குறைந்தபட்சமாக காணாமல் போனவர்களின் நிலையாவது வெளியிட்டு இருக்கலாம். ஆனால் அதுவும் இன்று வரை முழுமையாக நடக்கவில்லை. ஈழ விடுதலை போரும் அதற்காக உயிர் நீத்த தியாகிகளின் வரலாறும் மனித இனம் இருக்கும் வரை பொதுவெளியில் பேசப்படும். ஒன்று இரண்டு அல்ல, ஆயிரக்கணக்கான உயிர் தியாகங்கள் அதில் அடங்கியுள்ளது. நவம்பர் மாதத்தின் இறுதி வாரம் முழுக்க விடுதலை புலிகள் வாரம் என்றே சொல்லலாம். நவம்பர் 26 விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் பிறந்த நாள். நவம்பர் 27 விடுதலை புலிகள் விடுதலைக்காக உயிர் தியாகம் செய்தோர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் மாவீரர் நாள் மற்றும் நவம்பர் 29 ஈழ விடுதலை மற்றும் விடுதலை புலிகளின் வரலாற்றில் தவிர்க்க முடியாத பார்த்திபன் ராசையா எனும் திலீபனின் பிறந்த நாள். சரியாக 32 ஆண்டுகளுக்கு முன்பாக உலகின் தென்கிழக்கு மூலையில் 23 வயது இளைஞன் ஒருவன் உண்ணா நோன்பிலிருந்து உயிர் துறந்தான். அவனுக்கு பெற்றோரிட்ட பெயர் பார்த்திபன் ராசையா. இயக்கம் தந்த பெயர் திலீபன். ஆம், பெயரின் மூலம் சாதி, மதம், பிராந்தியம் அறிந்து அதன் மூலம் சிறு பிரிவு ஏற்படா வண்ணம் தமிழ் பெயர் சூட்டிக் கொள்ளும் கட்டுப்பாடுகளும் ஒழுக்கமும் நிறைந்ததொரு இயக்கத்தின் பிராந்திய அரசியல் துறை பொறுப்பாளன். உண்ணா நோன்பு என்றாலே நகைப்புக்குரிய ஒன்றாக மாறிவிட்ட இக்கால சூழலில் கொண்ட கொள்கைக்காக சொட்டு நீர் அருந்தாமல் உயிர் துறந்து உலகத்தின் செவிப்பறைகளில் உண்ணா நோன்பின் மகத்துவத்தை ஓங்கி ஒலித்தவன் அவன். பிறந்த 3 மாதத்தில் தன் தாய்மடி இழந்தவன். 23 வயதில் தன் தாயகத்தின் மடியில் உயிர் துறந்தான். சிங்கள ஆட்சியாளர்களிடம் அடிமைப்பட்டு இருந்த தன் தாய் நிலத்தை, தன் இன மக்களை மீட்கும் போராட்டத்தில் சின்னஞ்சிறு வயதிலேயே தன்னை இணைத்துக் கொண்டான். ஏற்கனவே ஒரு இனத்தின் கொடுமையின் ஆதிக்கத்தை தாங்க முடியாமல் துயருற்ற நேரத்தில் இரு இனங்களுக்கு இடையே சுமூக உறவை உண்டாக்க இந்திய பெருநிலத்திலிருந்து வந்த அமைதிப்படையின் ஆதிக்கமும் சேர்ந்துவிட செய்வதறியாது திகைத்தனர் ஈழத்தமிழ் மக்கள். போராட்ட குழுக்களுக்கு இடையிலும் பெரும் குழப்பங்கள். இப்பெரிய இந்திய தேசத்தை எதிர்த்து நிற்பதா, சரணடைவதா, இல்லை அவர்கள் கொடுப்பதை பெற்றுக்கொண்டு மண்டியிடுவதா? கொடுப்பதை பெற்றுக்கொண்டு மண்டியிடுவதற்கா இத்தனை ஆண்டுகால போராட்டம்? தம் முன்னோர் 30 ஆண்டுக்கும் மேலாக அமைதி காத்ததன் அறவழியில் போராடியதன் விளைவுதான் என்ன? என்ன மிஞ்சியது? நில உரிமை இல்லை, வரி வசூல் செய்யும் உரிமை இல்லை, காவல்துறை அதிகாரம் இல்லை, கல்வி உரிமையில் பாகுபாடு. எனில் அவர்கள் கொடுக்கும் மாகாண முதல்வர் எனும் அதிகாரத்தால் என்ன செய்துவிட முடியும்? கூடுதலாக கொடுக்கும் அடக்குமுறைகள் வேறு. அதற்கு பிறகுதான் ஈழத்தமிழ் இளைஞர்களின் கையில் ஆயுதம் வந்து சேர்ந்தது. சிங்களப் படையின் ஆயுதங்களுடன் நேருக்கு நேர் மோதியது. அத்தகைய சூழலில்தான் இந்திய படை அமைதியை நிலைநாட்ட ஈழ மண்ணுக்குள் நுழைந்தது. அமைதி ஒப்பந்தம் என்கிற பெயரில் ஈழத்தமிழ் மக்களின் உரிமைகள் பறிபோக மீண்டும் ஓர் ஒப்பந்தம் கையொப்பமானது. ஈழ மக்கள் அதை ஏற்றுக்கொள்ளவும் நிர்பந்திக்கப்பட்டனர். அதை மறுத்த காரணத்தால் அமைதியை நிலைநாட்ட வந்தவர்கள் தந்த ஆயுதங்களும் ஈழத்தமிழ் மக்களை கொன்றொழிக்க அவர்களின் வழியிலேயே பதில் சொல்ல துணிந்தான் திலீபன். உண்ணா நோன்பு அகிம்சை வழி என மகாத்மா காந்தி இவ்வுலகுக்கு விட்டுச் சென்ற போராட்ட வழிமுறைகளை கையில் எடுத்தான். நல்லூர் முருகன் ஆலயத்துக்கு முன்பாக 1987ஆம் ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதி உண்ணா நோன்பை தொடங்கினான் திலீபன். அவர் வைத்த 5 கோரிக்கைகள்: பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு இன்னமும் தடுப்பு காவலில் அல்லது சிறைகளில் உள்ளோர் விடுவிக்கப்பட வேண்டும். புனர்வாழ்வு என்ற பெயரில் தமிழர் தாயகத்தில் நடத்தப்படும் சிங்கள குடியேற்றங்கள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். இடைக்கால அரசு நிறுவப்படும் வரை புனர்வாழ்வு என்று அழைக்கப்படும் சகல வேலைகளும் நிறுத்தப்பட வேண்டும். வடகிழக்கு மாகாணங்களில் காவல் நிலையங்கள் திறக்கப்படுவது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். இந்திய அமைதிப்படையின் மேற்பார்வையில் ஊர்காவல் படை என அழைக்கப்படுவோருக்கு வழங்கப்பெற்ற ஆயுதங்கள் திரும்ப பெறப்பட்டு தமிழ் கிராமங்கள் பள்ளிக்கூடங்களில் குடிகொண்டுள்ள இராணுவ போலீஸ் நிலையங்கள் மூடப்பட வேண்டும். இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றும் வரை தண்ணீரும் கூட அருந்த மாட்டேன் என்று உண்ணாவிரதம் மேற்கொண்டார் திலீபன். திலீபன் அழைப்பது சாவையா, இந்த சின்ன வயதில் இது தேவையா எனும் சோக முழக்கங்களோடு கூட்டம் உண்ணாவிரதம் வேண்டாம் என்று சொல்ல நமது கொள்கையின் தீவிரத்தை நிரூபிக்க இதை விட்டால் வேறு வழி இல்லை. நாம் இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை ஏற்கவில்லை என்பதை ஈழ மக்களுக்கும் தமிழக மக்களுக்கும் உலக தமிழர்களுக்கும் சொல்ல வேண்டிய தருணம் இது. இன்னொரு இராணுவம் எங்கள் மண்ணில் நிலை கொள்வதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்பதையும் அழுத்தமாக சொல்ல வேண்டிய தருணம். அதையும் இலங்கையைச் சேர்ந்த இணையதள தகவலின்படி அவரின் 12 நாள் போராட்டம் எப்படி இருந்தது என்பதனை பார்ப்போம். முதல் நாள் போராட்டம் தொடங்கிய அன்று திலீபன் மேடை ஏறி உண்ணாவிரத போராட்டத்தை பற்றி விளக்க உரை கொடுத்துவிட்டு அவர் வாசிப்பதற்காக சேகுவேரா, பிடல் காஸ்ட்ரோ ஆகியோரின் வாழ்க்கை வரலாறு புத்தகங்களை தன்னிடம் வைத்திருந்தார். மேலும் அன்று விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் திலீபனை சந்தித்தார். இரண்டாம் நாள் அதிகாலை திலீபன் எழுந்து சிறுநீர் மட்டும் கழித்துவிட்டு மேடை ஏறினார். உடல் சக்தி விரயமாகும் என்று 2 நிமிடங்கள் மட்டுமே உரை நிகழ்த்தினார். அன்றும் பிரபாகரன் திலீபனை சந்தித்தார். மூன்றாம் நாள் திலீபன் விழிக்கும் போதே தண்ணீர் வற்றி உதடுகள் வெடிப்படைந்து இருந்தன. மேலும் 20 நிமிடங்கள் முயன்றும் சிறுநீர் கழிக்க முடியாமல் அவதிப்பட்டுள்ளார். மருத்துவ சோதனைக்கு மறுத்துவிட்டார். நான்காம் நாள் திலீபனால் படுக்கையை விட்டு எழுந்திருக்க முடியாமல் படுக்கையிலே சிறுநீர் கழிக்க ஏற்பாடு செய்யப்பட்டும் அவரால் சிறுநீர் கழிக்க முடியாமல் போனது. ஐந்தாம் நாள் அவரால் எழவே முடியவில்லை. சிறுநீரகம் பாதிப்படைய தொடங்கியது. இந்திய சமாதான படையினரின் யாழ்கோட்டை இராணுவ கர்னல் அவரை சந்தித்து பேசிவிட்டு மேலிடத்தில் பேசுவதாக சொல்லியிருந்தார். 6ஆம் நாள் திலீபனால் பேச முடியாமல் போனது. 7ஆம் நாள் இந்திய பத்திரிகைகள் இலங்கை சென்றிருந்தது. அவர்களிடம் திலீபன், எந்த முடிவும் நல்ல முடிவாக இருக்க வேண்டும், கோரிக்கைகளை நிறைவேற்றுவதாக அவர்கள் எழுத்தில் தர வேண்டும், இல்லையென்றால் நான் உண்ணாவிரதத்தை கைவிட மாட்டேன் என்றார் திலீபன். 8வது நாள் அவருடன் சேர்ந்து பொதுமக்களும் உண்ணாவிரத போராட்டத்தில் களமிறங்கினார்கள். 9வது நாள் திலீபனால் கண் திறக்க முடியவில்லை. அன்று இந்திய தூதுவர்கள் மற்றும் விடுதலை புலிகள் இடையே 2 கட்டமாக பேச்சுவார்த்தை நடந்து தோல்வியில் முடிந்தது. 10வது நாள் திலீபனின் உடல்நிலை மிகவும் மோசமாகி நாடி துடிப்பு நிமிடத்திற்கு 52 எனவும் இரத்த அழுத்தம் 80/50 எனவும் இருந்தது. அவர் அன்று, நான் இறப்பது நிச்சயம், அப்படி இறந்தும் வானத்தில் இருந்து என் தோழர்களுடன் சேர்ந்து நமது லட்சியத்திற்காக உழைப்பேன் என்றார். 11வது நாள் உடல் அசைவுற்று இருக்கிறார் திலீபன். அவருக்கு மிகவும் பிடித்த பாடலான ஓ மரணித்த வீரனே உன் ஆயுதங்களை எனக்குத்தா, உன் சீருடைகளை எனக்குத்தா என்ற பாடலை அங்கிருந்தோர் பாடினார்கள். அவர் வைத்த கோரிக்கைகள் எதுவும் நிறைவேற்றப்படாததால் 12வது நாள் காலை 10:48 அந்த வீரன் ஒரு சொட்டு தண்ணீர், ஒரு பருக்கை உணவு என எதையும் உட்கொள்ளாமல் தனது திடமான கோரிக்கையை மட்டும் நெஞ்சில் வைத்துக் கொண்டு வீர் மரணம் அடைந்தார். திலீபனின் உண்ணா நோன்பு அகிம்சை தேசத்து ஆட்சியாளர்களின் காதில் விழாததால், அவனின் கோரிக்கை ஏற்கப்படாததால், காந்திய தேசம்தானே காந்திய வழி போராட்டத்தை ஏற்பார்கள் என அவன் கொண்டிருந்த நம்பிக்கை சிதைக்கப்பட்டதால் 12ஆம் நாள் மண்ணை விட்டு பிரிந்தான் தியாகி திலீபன். தியாக தீபம் திலீபன் இறந்தபோது அவரின் வயது 23 மட்டுமே. இவரின் மறைவின் பின்னால் புலிகள் அமைப்பில் லெப்டினன்ட் கர்னல் திலீபன் எனும் பதவி உருவாக்கப்பட்டது. இலங்கையில் ஜப்னா எனும் பகுதியில் இவருக்கு நினைவு தூண் எழுப்பப்பட்டது. ஆனால் 1996ஆம் ஆண்டு இலங்கை இராணுவம் ஜப்னா பகுதியை கைப்பற்றியதும் அவரின் நினைவு தூண் இலங்கை இராணுவத்தால் இடிக்கப்பட்டது. மீண்டும் அவரது நினைவு தூண்கள் எழுப்பப்பட்டன. ஆனால் அதன் பிறகு 2007 மற்றும் 2012 ஆண்டுகளிலும் அவரின் நினைவு தூண் இடிக்கப்பட்டது. அரை நாள் உண்ணாவிரத போராட்டத்திலும் கூட 1000 குறுக்கு வழிகளை கையாளும் இன்றைய அரசியல்வாதிகள் மத்தியில் 12 நாட்கள் கடந்தும் கொண்ட கொள்கையில் உறுதியாக நீர் கூட பருகாமல் வீரமரணமடைந்த அவரது தீர்க்கத்திற்காவது நாம் அவரை என்றும் நினைவில் கொள்ள வேண்டும். ஆயுத போராட்டம் தான் ஈழத்தமிழ் மக்களின் உரிமைக்கு தடையாக இருக்கிறது என பேசியவர்கள் அது கைவிடப்பட்டு 10 ஆண்டுகள் ஆன பின்பும் அதே நிலை நீடிப்பது குறித்து வாய் திறக்காமல் மௌனியாக இருக்கிறார்கள். எனில் அங்கே அமைதிக்கு தடையாக ஆயுதமோ அகிம்சை வழி போராட்டங்களோ இல்லை என்பது நிரூபணமாகிறது. மறுக்கப்படும் உரிமைகள் தான் அம்மக்களை மீண்டும் மீண்டும் போராட தூண்டுகிறது என்பதும் புலப்படுகிறது. பார்த்திபன் இப்போது மட்டுமல்ல, ஈழத்தமிழ் மக்களின் உரிமைகளும் அவர்களுக்கான நீதியும் மறுக்கப்படும் காலம் வரைக்கும் பசியோடுதான் இருப்பான். தமிழின போரில் தவிர்க்க முடியாத போராளி தியாக தீபம் திலீபன்.
என் அன்புக்கினிய மக்களே, என்னால் பேச இயலவில்லை. அறிவித்து விட்டார்கள். அதனால் பேச முயல்கிறேன். பேச முடியாத நிலையிலிருந்தும் என்னை நீங்கள் தரும் உற்சாகம் பேச வைக்கிறது. நான் மீட்கப்பட முடியாத இடத்திற்கு போய்க் கொண்டிருக்கிறேன். நான் வாழ்நாள் முழுவதும் நேசித்த என் தேசத்து மக்களே, நான் என் உயிரினும் மேலாக நேசித்த மக்களே, உங்களிடம் ஒரு பெரும் பொறுப்பை விட்டுச் செல்லுகிறேன். நீங்கள் அனைவரும் பரிபூரணமாக கிளர்ந்தெழ வேண்டும். இங்கே ஒரு மாபெரும் மக்கள் புரட்சி வெடிக்கட்டும். மறை மேலே இருந்து மலரும் தமிழீழத்தை மகிழ்வோடு பார்ப்பேன். போராடத் தயாராகுங்கள். எனக்கு விடை.
மாவீரன் திலீபன் எரிமலை நெருப்பு, போர்வீரன் அவன் வழி வாழ்தல் நம் பொறுப்பு. மாவீரன் திலீபன் எரிமலை நெருப்பு, போர்வீரன் அவன் வழி வாழ்தல் நம் பொறுப்பு. ஈழத்தின் விடுதலை அனல் மூட்டினான், காலத்தின் தூதனாய் வழிகாட்டினான். ஈழத்தின் விடுதலை அனல் மூட்டினான், காலத்தின் தூதனாய் வழிகாட்டினான். மாவீரன் திலீபன் எரிமலை நெருப்பு, போர் வீரன் அவன் வழி வாழ்தல் நம் பொறுப்பு. உரிமை போர்க்களமாடி ஊர் காத்தவன், உண்ணாமல் மண் வாழ உயிர் நீத்தவன். உரிமை போர்க்களமாடி ஊர் காத்தவன், உண்ணாமல் மண் வாழ உயிர் நீத்தவன். அரிதான விடுதலை தவம் செய்தவன், அடக்கு முறை பேயின் தலை கொய்தவன். அரிதான விடுதலை தவம் செய்தவன், அடக்கு முறை பேயின் தலை கொய்தவன். மாவீரன் திலீபன் எரிமலை நெருப்பு, போர் வீரன் அவன் வழி வாழ்தல் நம் பொறுப்பு.
நாடு நம் விடுதலை பார்க்கும் என்றார். நம்புங்கள் தமிழீழம் பூக்கும் என்றார். நாடு நம் விடுதலை பார்க்கும் என்றார். தம்பி என்னும் தீபம் சுடரும் என்றார். தமிழீழப் பூமி தொடரும் என்றார். தம்பி என்னும் தீபம் சுடரும் என்றார்.